ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோடுக்கு சரியான பதில சொல்லி இன்னைக்கான சீஃப் கெஸ்ட் யார் யாருன்னா சுனில், சாந்தி அண்ட் பிரியா. வாழ்த்துக்கள். நீங்களும் நம்ம கிராமத்து காதல்ல சீஃப் கெஸ்டா வரணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேர் அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்ட் ரோல்ல வரும். மறக்காம உங்க பேரையும் கீழே அனுப்புங்க. சரி, கிராமத்து காதல் எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். படுக்கிறதும் தெரியல, பொழுது விடியறதும் தெரியல. இந்த பொம்பளையா பிறந்துட்டாவே எல்லா வேலையும் நம்ம தலையில தான் உழுவும் போல. ஆனா ஆம்பளைங்க பொம்பளைங்களை பார்த்து வீட்டுல சும்மா தானே இருக்க, சும்மா தானே இருக்கன்னு சொல்லுவாங்க. பொம்பளைங்கன்னா சும்மாவா இருக்கும்? காலையில எந்திரிச்சதுலேருந்து வாச தெளிச்சு கோலம் போட்டு சமைச்சு ஆக்கி துணியை துவைச்சு போட்டு பிள்ளைங்களை பார்த்துட்டு புருஷனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு அமுச்சு விட்டு திரும்பவும் பாத்திரத்தை விளக்கி மதிய சாப்பாடை சமைச்சு எல்லாத்துக்கும் சோறை போட்டு செத்த நேரம் கண்ணசரலான்னு பார்க்குறப்ப ஏதாவது ஒரு வேலை வந்துடும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு உட்காந்தோன்னா பிள்ளைங்க சாயங்காலம் வந்துருங்க. மறுபடியும் அதுங்களுக்கு காப்பி தண்ணியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நைட்டு சமையலை சமைச்சிட்டு படுக்கிறதுக்குள்ள திரும்பவும் பொழுது ஒழிஞ்சு இருந்தா மேலே நிற்கிதே கொக்கரக்கோன்னு கூவிரும். ஆனா நமக்கு பேரு வீட்டுல சும்மா இருக்கா என் பொண்டாட்டி. ஆம்பளைங்கனாவது நாலு இடத்துக்கு போறாங்க, நம்ம எங்க போறோம்? இந்த நாலு செவுத்து இந்த பக்கத்து வீட்டுக்காரிய, அவ்வளவுதான் நம்ம உலகம். எப்பயாவது ஒரு நாள் வெளியே கூட்டு போவாங்க, அதுக்கே சலிச்சுக்கிட்டு கூட்டு போவாங்க. ஏ லதா, லதா, இந்தாடி, பொழுது விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகுது, காப்பி தண்ணி கொண்டாடி. இந்த ஆரம்பிச்சிருச்சுல. இதுக்கு நடுவுல இந்த வீட்டுல இருக்க பாட்டிங்க அதுங்க வேற காப்பிய கொண்டா, இதை கொண்டா, அதை கொண்டான்னு என்ன பண்றது? இந்த வாரே அத்தை. நிம்மதியா வாச கூட்டி கோலம் போட விடுறாங்களா, அதுக்குள்ள காப்பி தண்ணி கொண்டு வா, சுட தண்ணி வை, சாப்பாடு செய்யின்னு. ஐயய்யோ, ஒரு வேலை செய்யறப்ப இன்னொரு வேலையை கூப்பிடுறாங்க. இதுல வேற என் பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சிருக்கேன், கல்யாண வேலையை வேற பார்க்கணும், எம்புட்டு வேலை இருக்கு தலைக்கு மேல. ஐயோ ஐயோ. ஏண்டி லதா, வெறும் கஞ்சியை கொடுத்துருக்க, கருவாடு கிருவாடு வறுத்து கொடுத்துருக்கலாம்ல. அத்தை, எனக்கு நேரம் இல்ல, எனக்கு நிறைய வேலை கிடக்குது, நீங்க வேற செத்த சும்மா இருங்க. ஏண்டி மாமியாருக்கு செய்யறத விட்டு உனக்கு என்னடி வேலை கிடக்குது? ஏன் அத்தை, தமிழுக்கு தான் கல்யாணம் வச்சிருக்கேன், நான் ஒத்தால அந்த அம்புட்டு வேலையும் செஞ்சிட்டு இருக்கேன். இன்னும் பத்திரிக்கைக்கு போகணும், கோயிலுக்கு போகணும், பணம் வாங்க போகணும், எம்புட்டு வேலை இருக்கு. நீங்க வேற, நீங்கனாலும் கொடுத்து வச்சவங்க, உங்களுக்குன்னு ஒரு மருமக இருக்கா. ஏன்னா எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, ரெண்டு கல்யாணம் ஆகி போயிட்டா எனக்கு யார் உதவி செய்வான்னு தெரியல. உன்னை யாருடி ரெட்ட பொட்ட பிள்ளையோட கூட சொன்னது? பெத்திருக்க வேண்டியதான ஒரு ஆம்பளை பிள்ளைய. ஆமா ஆமா, இங்க ரெண்டு வளர்க்கறதுக்கே கிளிதான், இதுல ஆம்பளை பிள்ளையா? வேணாம் வேணாம். தமிழே, தமிழே.
என்ன ஆத்தா சொல்லாத்தா? ஏய் முதல்ல ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வாடி, வீட்ல தண்ணி இல்ல. நான் சீக்கிரம் கிளம்பி சீட்டு பணம் வாங்க போனோம். இன்னைக்கு சீட்டு பணம் வாங்க வர சொல்லியிருக்காங்க. ஏண்டி லதா, கல்யாணத்தை வச்சுட்டு அவளை தண்ணி எடுக்க போக சொல்ற? அத்தை சத்த சும்மா இருக்கீங்களா? எனக்கு வேலை இருக்குன்னு சொல்றேல, இன்னும் துணியெல்லாம் கிடக்கு துவைச்சு போட்டு நான் சீட்டு பணம் வாங்க போகணுங்கிறேன். அவளை எடுக்க போனா வேற யார் எடுக்க போறா? நீங்க எடுத்துட்டு வரீங்களா போய் தண்ணி? நான் எப்படி போகுது இந்த வயசான காலத்துல? அப்ப செத்த பேசாம இருங்க, அவ போய் எடுத்துட்டு வருவா. இங்க பக்கத்துல தானே. ஏ தமிழே, தண்ணி எடுத்துட்டு வந்து வை, ஆத்தாக்கு வேலை இருக்கு. சரி ஆத்தா. இவங்களும் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, செய்யற வழியும் விட மாட்டாங்க. ஏண்டி லதா, சீட்டு பணம் வாங்க போறியோ? எப்ப வருவ? வந்தா மதிய சாப்பாடு ஆக்குவ? அத்தே இப்பதானே சாப்பிட்டீங்க, நான் வரத்துக்குள்ள தமிழ் ஏதாவது சமைச்சு வச்சிருப்பா, சாப்பிடுங்க சரியா? இந்த வீட்ல யார் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது, ஆனா நேரத்துக்கு சாப்பாடு வந்துடணும். என்னமோ புலம்பிக்கிட்டே போறா. மாமியாருக்கு செய்ய வலிக்குது இந்த காலத்துல மருமகளுக்கு. என்னத்த சொல்ல, நம்மளாம் அப்ப அத்தனை பேருக்கு வடிச்சு கொட்டணும், இப்ப ஒருத்திக்கு சமைக்க இவளுக்கு நோவுதான். என்னத்த அங்க புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்லடி மாடி, நீ போயிட்டு வா. இந்த மருமகள்லாம் எங்கதான் காதை வச்சிருப்பாங்களோ, மாமியா என்ன பேசினாலும் உடனே கேட்டுரும். இந்த இடத்துலதான் நான் எப்ப தண்ணி எடுக்க வந்தாலும் அவர் கரெக்டா வந்துருவாரு.
தமிழ்ச்செல்வி,
ஏங்க நீங்களா? என்னங்க
தமிழ்ச்செல்வி வா, மாமா கிட்ட வாடி தமிழ்ச்செல்வி.
ஏங்க? ச்சே, கனவா?
ஏய் தமிழ்ச்செல்வி, என்னடி மாமாவை பார்க்காமலே போற?
என்னங்க என்னங்க ஏங்க எங்க போயிட்டீங்க? எங்க பார்த்தாலும் அவர் நினப்பாவே இருக்கு. அவர் நிக்கிற மாதிரியும் நடக்கிற மாதிரியும் பேசுற மாதிரியே தெரியுதே. அவரை மறந்துட்டு எப்படி நான் வாழுவேன் எனக்கே தெரியல. எத்தனை தடவை இந்த இடத்துல நம்ம சந்திச்சிருக்கோம், எவ்வளவு ஆசையா பேசியிருக்கோம். இப்ப நான் தனியா நின்று அழுதுகிட்டு இருக்கேன், ஆனா உங்களுக்கு எதுவுமே தெரியல. தமிழ்ச்செல்வி சொல்லுங்க, நீங்க உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. நான் தான் பிரியா, மலரோட சித்தி பொண்ணு. ஆமா, ஓ பிரியா நீங்களா? அன்னைக்கு மலர் வீட்டுக்கு வரப்ப நீங்க இருந்தீங்கல்ல, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் தமிழ்ச்செல்வி, நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் உங்க லவர் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்களா? எல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்துருச்சா? என்ன தமிழ்ச்செல்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன், அமைதியா இருக்கீங்க, சொல்லிட்டீங்களா இல்லையா? இல்ல பிரியா, நான் எதுவும் அவள்கிட்ட சொல்லல. அவள்கிட்ட சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்ல. நானும் எவ்வளவோ நீங்க சொன்ன மாதிரி முயற்சி பண்ணேன், ஆனா என்னால முடியல.
ஐயோ, அப்போ உங்க கல்யாணம்? ஆமாம் பிரியா, எனக்கு கல்யாணம் தான். எங்க அம்மா அப்பா ஆசைப்பட்ட மாதிரி எங்க மாமா பையனோட எனக்கு கல்யாணம். பத்திரிக்கை அடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, இனிமே கல்யாணம் தான். என்ன தமிழ்ச்செல்வி இப்படி சொல்றீங்க? நான் சீக்கிரமா நீங்க சேர்ந்துருவீங்கன்னு நினைச்சேன், நீங்க எல்லா உண்மையும் சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆயிடுச்சே. உங்க கதையை கேட்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நானே மலர்கிட்ட சொன்னேன் கண்டிப்பா உங்களுக்கு காதல் சேரும்னு. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? என்ன பண்றது பிரியா, எல்லாத்துக்கும் மீறி விதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த விதிப்படிதான் எல்லாம் நடக்கும். இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கவலைப்படாதீங்க தமிழ்ச்செல்வி, எத்தனையோ கல்யாணம் மணமேடைக்கு வரைக்கும் வந்துட்டு தாலி கட்டுற நேரத்துல நின்றுருக்கு. அது மாதிரி உங்க வாழ்க்கையில ஏதாவது நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இல்ல பிரியா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை விட்டு போயிருச்சு. என் வாழ்க்கை எப்படி அமையுமோ அப்படியே அமையட்டும். தமிழ்ச்செல்வி, நீங்க ரெண்டு பேரும் உண்மையா லவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க காதல் தோக்காது. நான் நம்பிக்கையா சொல்றேன், கண்டிப்பா ஏதாவது நடக்கும். மெடிக்கல் மிராக்கிள் எத்தனையோ நடக்கிறது இல்லையா, அது மாதிரி உங்க வாழ்க்கையும் நடக்கும். அப்படி ஒன்று நடந்தா கண்டிப்பா நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்வேன் பிரியா. பாப்போம், இதுக்கு மேல கடவுள் விட்ட வழி. சரி, நான் வரேன் பிரியா. ஓகே தமிழ்செல்வி. கடவுளே, இவங்க காதலை எப்படியாவது சேர்த்து வச்சிரு, பாவமா இருக்கு பார்க்கவே. சாந்தி அக்கா, சாந்தி அக்கா. அட லதா, வா வா வா, உள்ள வா. வா லதா, வந்து உட்காரு. என்ன லதா காலையிலே வரேன்னா இம்புட்டு நேரம் ஆச்சு? அட ஏங்கா, வீட்ல ஒரு வேலை முடிச்சா இன்னொரு வேலை வந்துருது. வேலையை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு. டீ காஃபி எதுவும் குடிக்கிறியா? அதெல்லாம் வேணாம் சாந்தி அக்கா, வீட்ல ஏகப்பட்ட வேலை தலைக்கு மேல இருக்கு. சரி பணத்தை வாங்கிட்டு போனா ஒன்னு ரெண்டு செலவு பார்க்கலாம் தான். இன்னும் மாப்பிள்ளைக்கு துணி எடுக்கலக்கா. ஏன் லதா இன்னும் மாப்பிள்ளைக்கு துணி எடுக்கலையா? ஆமாக்கா, என்ன இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு துணி நம்ம பொண்ணு வீட்டு சைடு தான் எடுக்கணும். கையில காசு இல்லை, அதான் அந்த சீட்டு பணம் வாங்கிட்டு போய் தான் எடுக்கணும். என்னையே என் தம்பி பொண்டாட்டி எப்போ எடுக்கிற எப்போ எடுக்கிறேன்னு உசுரை எடுத்துட்டு இருக்கா. சீக்கிரம் இன்னைக்கு போய் வாங்கிட்டு போய் எடுக்கணும், அதுக்கு தான் வந்தேன். ஆமாலதா, பொண்ணு வீட்டுல சைடுல இருந்து தான் வேட்டி சட்டைலாம் எடுத்து கொடுக்கணும். சரி சரி, பணத்தை வாங்கிட்டு போய் முதல்ல அந்த வேலையை பாரு. அதான்க்கா. சரி, எல்லாரும் இந்த மாசம் சீட்டு கட்டிட்டாங்களா? நல்ல வேளை சீக்கிரமா கட்டிட்டாங்க போல. ஆமா லதா, உன் பொண்ணுக்கு கல்யாணம் இந்த மாசம் சீட்டு லதா எடுக்குது, எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் கட்டிடுங்கன்ட்டேன், அதனால கட்டிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாந்தி அக்கா. நல்ல வேளை இந்த உதவி பண்ணீங்க. இந்த காசு இல்லைன்னா அம்புட்டு தான். கொஞ்சம் காசு எடுத்துட்டு வாங்கக்கா, நான் கிளம்புறேன். சரி சரி, இந்த இரு எடுத்துட்டு வரேன். கடவுளே முனியப்பா, சீக்கிரம் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். ஐயோ, என் தமிழ்ச்செல்வி நல்லா இருக்கணும். லதா, இந்த பணத்தை வாங்கிக்க. ஆ கொடுங்கக்கா. ரெண்டு லட்ச ரூபா சீட்டு போட்டிருந்தல, இந்த இதுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்கு, சரியா? ஆ ஆமா சாந்தி அக்கா, ரொம்ப நன்றிக்கா. எனக்கு எதுக்கு நன்றி சொல்ற? உன் மவளுக்காக சிறுக சிறுக சேர்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்தேன்னு எனக்கு தெரியும். நல்லபடியா கல்யாணத்தை நடத்து. ஆமாக்கா, பொட்டை பிள்ளைய பெற்று வச்சுட்டோமே, சேர்த்து தான் ஆகணும், என்ன பண்றது?
சரி சரி, பணத்தை பத்திரமா எடுத்துட்டு போ, எண்ணி பாத்துக்கலத்தா. இருக்கட்டும்க்கா, என்ன சந்தியக்கா உங்க மேல நம்பிக்கை இல்லாம இருக்குமா? எல்லாம் இருக்கட்டும், நான் வீட்டுல போய் எண்ணிக்கிறேன். முதல்ல போய் பட்டு வேட்டி சட்டை எடுக்கணும்க்கா. சரி சரி, பார்த்து போயிட்டு வா. சரி அப்ப நான் வரேன் சந்தியக்கா. முதல்ல இந்த பணத்தை கொண்டு போய் பொண்ணு வாயை அடைக்கணும், இல்லாட்டி ஊரை கூட்டி கச்சேரி வச்சிருவா, மாப்பிள்ளைக்கு ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யலன்னு. ஹம், என்ன பண்றது? ஒன்றரை லட்சம் கூட முழுசா கிடைக்கல, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் தான் இருக்கு. என்ன பண்றது? நம்ம தமிழுக்கு ஒரு ரெண்டு பவுன்னாவது போடணும். ரெண்டு பவுன் எம்புட்டு வரும்? இப்போதான் நகை விலையெல்லாம் கூடிருச்சுனாங்களே, ஒரு பவுனு நாற்பதனாயிரம் விற்கிதாமே. அப்ப ரெண்டு பவுன் அதுவே எண்பதாயிரம் ஆயிடும். மாப்பிள்ளைக்கு ஒரு அரை பவுன்னாவது மோதிரம் போடணும், கல்யாணத்துக்கு கைக்கு செலவுக்கு வச்சுக்கணும். ஐயோ மறுவீடு வருவாக, இம்புட்டு செலவு இருக்கே, இந்த பணமே பத்துமா பத்தாதோ? சரி முதல்ல கல்யாணத்தை நல்லபடியா முடிப்போம், மத்ததை பிறகு பார்த்துப்போம். இவ்வளவு தூரம் வந்துருச்சு, அந்த ஆத்தா மகமாயி மத்ததையும் முடிச்சு தர மாட்டாளா என்ன? டேய் யாரா நீ, யாரா நீ, பையன் விடுறா, டேய் டேய் விடுறா, டேய் டேய் நில்லுடா, டேய் நில்லுடா. ஐயோ யாராவது வாங்களே வாங்களே, என் பையன் எடுத்துட்டு ஓடுறான், ஐயோ பணப்பை எடுத்துட்டு போறான், யாராவது காப்பாத்துங்க. ஐயோ போச்சு போச்சு போச்சு, ஐயோ என் மாமா கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்தனே. டேய் எடுபட்ட பையனே நில்லுடா. ஆத்தா யாராவது வாங்களே, ஐயோ.
டேய் பாண்டி, எங்கடா போறோம்? சொல்றேன் போடா போடா. டேய் டேய் சுனிலு சுனிலு அங்க பாரு, யாரோ கீழே விழுந்து கிடக்குறாங்க, அங்க போ போ. ஏன் ஆமாண்டா பாண்டி, யாரா அது? அம்மா அம்மா.
தம்பி.
ஏய் இது தமிழ்ச்செல்வி அம்மா பாண்டி. ஆமா தமிழ்ச்செல்வியோட அம்மா. என்னாச்சு உங்களுக்கு? அம்மா என்னாச்சுமா? எந்திரிங்க எந்திரிங்க.
தம்பி, என் மாவ கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு பணம் சேர்த்து வச்சேன்ப்பா. இப்பதான் சீட்டு பணம் வாங்கிட்டு வந்தேன்.
சரிம்மா என்னாச்சு சொல்லுங்க.
அதை ஏதோ ஒரு பொறுக்கி பையன் திருடிட்டு போயிட்டான்ப்பா.
என்னம்மா சொல்றீங்க? பணத்தை திருடிட்டு போயிட்டாங்களா?
ஆமாப்பா, ஏதோ ஒரு பொறுக்கி பையன் வண்டியில வந்தான், பணத்தை புடிக்கிட்டு ஓடிட்டாப்பா.
ஐயோ என்னடா சொல்றாங்க சுனில்? ஐயோ யாரா இருக்கும்? அம்மா முகத்தை பாத்தீங்களா?
இல்லப்பா, மண்டையில ஹெல்மெட்டை கவுத்துருதான்ப்பா, முகமே தெரியலப்பா. என்ன தள்ளி விட்டு பைய எடுத்துட்டு போயிட்டாப்பா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லப்பா, ஒன்றரை லட்சம் கிட்டப்பா. இப்ப நான் என் மக கல்யாணத்தை எப்படிப்பா நடத்துவேன்? எங்க கிட்ட சொத்து பத்து கூட இல்லப்பா. கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் அம்புட்டும் போயிருச்சே, நாசமா போறவன்.
அம்மா அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா. ஆமாம்மா அழாதீங்க.
அழாம என்னப்பா பண்ண சொல்ற?
இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பையன் அவளுக்கு.
ஏ சுனில், என்னடா பண்றது? பார்க்கவே பாவமா இருக்கு. பாண்டி, பேசாம போலீஸ் ஸ்டேஷன் போயிடலாம் வாங்க. ஆமா சுனில், அதான் சரி. அம்மா வாங்க வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போலாம்.
போலீஸ் ஸ்டேஷன் போனா பணம் கிடைச்சிருமா தம்பி? சொல்லு தம்பி.
கவலைப்படாதீங்கம்மா, வாங்கம்மா. உங்க பணம் என்னைக்கும் உங்களை விட்டு போகாது. கஷ்டப்பட்டு நீங்க சம்பாரிச்சது கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போலாம். ஏய் சுனில், வண்டி எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாடா. ஆ சரி பாண்டி.
ஐயா ஐயா, இன்ஸ்பெக்டர் ஐயா.
என்னமாச்சு என்னமாச்சு?
ஐயா, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம்லாம் போயிடுச்சியா. ஐயா தெய்வமே, கண்டுபிடிச்சு குடியா.
அம்மா அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க. சார் என்ன சார் ஆச்சு? யார் நீங்களா? சார் என் பேர் பாண்டி, இந்த ஊர் பண்ணையாரோட பையன் நான். இவங்க பேர் லதா. இவங்க வீட்டுக்காரர் எங்க பண்ணையில தான் வேலை செய்யறாரு. இவங்க இவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக சீட்டு போட்டு பணம் சேர்த்து வச்சாங்க. இன்னைக்கு அந்த சீட்டு பணம் எடுத்துட்டு வரப்ப ஒரு களவாணி பையன் திருடிட்டு போயிட்டான். என்ன சொல்றீங்க? திருடிட்டு போயிட்டாங்களா? எப்படி?
சார், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட என் மாமா கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு இன்னைக்கு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். படுபாவி வண்டியில வந்து என்னை தள்ளி விட்டு என் பையன் எடுத்துட்டு போயிட்டாயா.
என்னம்மா சொல்றீங்க? அவன் மூஞ்சிய பாத்தீங்களா? ஏதாவது அடையாளம் தெரிஞ்சிச்சா? சார் அவன் ஹெல்மெட் போட்டிருந்தானா சார்?
ஆமா சார், ஆமா, அவன் தலையில ஹெல்மெட் போட்டிருந்தான். அவன் மூஞ்சி கூட எனக்கு தெரியல.
என்னம்மா ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட பறி கொடுத்துட்டேன்னு சொல்றீங்க, மூஞ்சியும் தெரியலங்கிறீங்க. எந்த அடையாளமும் இல்லாம எப்படிம்மா கண்டுபிடிக்கிறது? எந்த ஏரியால நடந்துச்சு இது?
சார், நம்ம ஊரு கூட்டு ரோடு கிட்டதான் சார் அந்த படுபாவி போயிட்டான்.
இந்த கிராமத்துல சிசிடிவி கூட கிடையாது. நம்ம என்ன செய்ய முடியும்? அம்மா வண்டி நம்பர் எதுவும் பாத்தீங்களா?
சார், பதஷ்டத்துல நான் எதையும் பார்க்கல சார். என் பையையும் என் பணத்தையும் மட்டும்தான் சார் பார்த்தேன். உங்களை தெய்வமா கேட்கிறேன், என் பணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார். என் மாவ கல்யாணம் சார்.
அம்மா அம்மா அழாதீங்க அழாதீங்க, ரிலாக்ஸா இருங்க. உங்களுக்கு எந்த அடையாளமும் தெரியலங்கிறீங்க, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? அப்ப அவனை கண்டுபிடிக்க முடியாதா? என் பணம் எல்லாம் போச்சா? போச்சா? என் மாவ கல்யாணம் போச்சா?
சரி பாண்டி, கொஞ்சம் அவங்கள வெளியே இருக்க சொல்லுங்க, கவலைப்படாம இருக்க சொல்லுங்க. அம்மா அம்மா கவலைப்படாதீங்க, நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்கிறேன். நீங்க வெளியே இருங்க, போங்க போங்க.
தமிழ் செல்வி, என்ன மன்னிச்சிருடி, இந்த ஆத்தாவை மன்னிச்சிருடி.
சார் இப்போ என்ன சார் பண்றது? எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? பாண்டி உங்களுக்கே தெரியும், இது கிராமம், சிசிடிவியும் நிறைய கிடையாது. யார் திருடி இருப்பான்னு தெரியல. அவங்களும் வண்டியும் நம்பரையும் பார்க்கல, முகத்தையும் பார்க்கலங்கிறாரு. இது ரொம்ப கஷ்டமான கேஸ் தான். இருந்தாலும் உங்களுக்காக நான் விசாரிக்க சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றோம் பாண்டி, அவ்வளவுதான் எங்களால முடியும். இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம், அவங்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லுங்க. ஓகே சார், கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க சார். நான் வரேன் sir, thank you. Okay sir, வெளியே ரைட்டர் இருப்பாரு, அவர்கிட்ட ஒரு எஃப்ஐஆர் காப்பி மட்டும் எழுதி வாங்கிட்டு போயிடுங்க. Okay okay sir, thank you sir.
எடுபட்ட பையன் நாசமா போறவன்.
இல்லாத ஒன்றை கொள்ளுப்பீங்கடா. தமிழ் செல்வி, உன் கல்யாணத்தை அம்மா எப்படி நடத்த போறேன்னு தெரியலடி. தம்பி தம்பி, இன்ஸ்பெக்டர் என்னப்பா சொன்னாரு? கண்டுபிடிச்சிடலான்னு சொன்னாருல, கிடைச்சிடல எங்க பணம்? என் பொண்ணு கல்யாணம் நடக்கும்லப்பா, சொல்லுப்பா சொல்லுப்பா.
அம்மா அம்மா கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. இன்ஸ்பெக்டர் நான் பேசிட்டேன். உங்க பொண்ணு கல்யாணத்துல எந்த தடையும் வராது.
ரொம்ப நன்றி தம்பி, இப்ப என் கண்ணுக்கு நீங்க தெய்வமா தெரியுறீங்க. ரொம்ப நன்றி.
நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்கம்மா, கண்டிப்பா பணம் கிடைக்கும்.
சரிப்பா, ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்லுப்பா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த ஆத்தா கை விட மாட்டா விட மாட்டா.
என்ன பாண்டி, இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாரு, நீ இவங்க கிட்ட கண்டுபிடிச்சலாம் நம்பிக்கையா சொல்ற? பாவம்டா சுனில், இவங்களும் தமிழ் செல்வியும் ரொம்ப நல்ல குடும்பம் இல்ல, ஆனா அவங்களுக்கு வருது சோதனை பாத்தியா? ச்சே பரவாயில்லடா, இந்த இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிக்கிறாரா இல்லையான்னு பாப்போம். இல்லைன்னா நானே அவங்களுக்கு பணம் உதவி பண்ணலான் இருக்கேன். என்னடா சொல்ற பாண்டி? ஆமாண்டா சுனில், அவங்க சொன்னதை கேட்டியா இல்லையா? என் பொண்ணு கல்யாணம் தடப்பட்டுறக்கூடாதுன்னு கதறி அழுகுறாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கணும்டா, பாவம்டா. அதனால இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிக்கலன்னா நானே அந்த பணத்தை கொடுத்து தமிழ் செல்வி கல்யாணத்துக்கு உதவ போறேன். சரி வா போவோம். அடப்பாவி, என்ன கொடுமைடா இது. உன் காதலி கல்யாணத்துக்கு இன்னொருத்தன் தாலி கட்ட போறான், அந்த கல்யாணத்துக்கு நீ பணம் கொடுத்து உதவி செய்ய போற. ஐயோ, இந்த மாதிரி கதையை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இது நம்ம கிராமத்துல மட்டும்தான் நடக்கும். அதான் கிராமத்து காதல்.
ஐயோ ஐயோ ஐயோ, மோசம் போயிட்டனே. ஐயோ ஆத்தா ஆத்தா என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க ஆத்தா? என்னத்த சொல்ல வேண்டி? என்னாச்சு ஆத்தா? சொல்லு ஆத்தா. ஏன் ஆத்தா அழுற? எனக்கு பயமா இருக்கு ஆத்தா. தமிழே, நான் மோசம் போயிட்டேடி.
ஐயோ, என்னது? ஏன் மதனி அழுவுது? தமிழே ஏன் அழுவுது உங்க ஆத்தா?
தெரியல அத்தை, வந்ததுலயே அழுதுட்டு இருக்கு. ஆத்தா சொல்லு ஆத்தா, என்னாச்சு ஆத்தா?
என்ன மதனி, சீட்டு பணம் வாங்குறேன்னு தானே போனீங்க, வெறும் கையோட வந்திருக்கீங்க, பணம் எதுவும் கிடைக்கலையா? பணம் எதுவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
அத்தா நீங்க வேற பணம் பணம் சும்மா இருத்த. ஆத்தா சொல்லு ஆத்தா, என்னாச்சு ஆத்தா? தமிழ் செல்வி, இந்த ஆத்தாவை மன்னிச்சிருடி.
ஐயோ, இந்த குண்டுச்சி புலம்பதை பார்த்தா பணத்துக்கு தான் ஏதோ வேட்டு வச்சிருக்கும் போலயே, ஒன்னும் புரியலையே. மதனி என்னன்னு சொல்லிட்டாளுக? என்ன சீட்டு போட்ட இடத்துல பணம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
அதெல்லாம் இல்ல பொன்வண்டு, பணத்தை ரொக்கமா எண்ணி வாங்கிட்டு இருந்தேன். வர வழியில என்ன ஆத்தாச்சு? வர வழியில என்ன நடந்துச்சு சொல்லு ஆத்தா, பயமா இருக்கு.
மதனி இப்ப சொல்ல போறீங்களா என்ன? பணத்துக்கு என்னாச்சு?
தமிழே, வர வழியில ஒரு பொறுக்கி பையன், எடுபட்ட பையன் பணத்தை களவாடிட்டு போயிட்டான்.
என்னது, பணத்தை களவாடிட்டு போயிட்டானா? ஐயோ ஐயோ, ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா? அம்புட்டு பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டானா? ஐயோ,
என்னத்தா சொல்ற? பணத்தை திருடிட்டு போயிட்டாங்களா? யார் ஆத்தா, என்ன ஆச்சு? எவன் ஏதுன்னே தெரியலடி. மண்ட மேல ஹெல்மெட்ட போட்டு வந்தான், பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டாண்டி.
ஐயோ போச்சா போச்சா, என் மவனுக்கு வேட்டி சட்டை இல்ல, மோதிரம் இல்ல, ஒண்ணும் வாங்கல, பணம் ஃபுல்லா போச்சா. இந்த கல்யாணம் எப்படி நடக்க போதோ? ஐயோ ஐயோ.
அத்தை செத்த சும்மா இருக்கீங்களா? ஆத்தாவே பயத்துல வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கு, நீங்க பணம் நகைன்ட்டு. ச்சே! பொன்வண்டு பொன்வண்டு கவலைப்படாத, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், கவலைப்படாத, பணம் கிடைச்சிரும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனியாத்தா? எப்படி ஆத்தா போன? நானா போலடி தமிழ், அந்த இடத்துக்கு தெய்வமா அந்த பண்ணையார் இருப்பாங்க பாண்டியும் அவன் ஃப்ரெண்டு சுனிலும் வந்தாங்க, என்னை காப்பாத்தி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். என்னது, அவர் அந்த இடத்துக்கு வந்தாரா? அவர் தானே மாதாவை காப்பாத்திருக்காரா? என்ன மறந்தாலும் அவர் எனக்கு என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்காரு. அவங்க அவங்க என்ன சொன்னாங்க ஆத்தா? போலீஸ் என்ன சொன்னாங்க? சீக்கிரமா கண்டுபிடிச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாண்டி கொண்டு வந்து கொடுத்துறேன்னு இருக்காருப்பா, கண்டிப்பா கிடைச்சிரும்பா அப்படின்னாரு. கண்டிப்பா கிடைச்சிரும், அந்த ஆத்தா கைவிட மாட்டா. பொண்ணுண்டு பயப்படாத, உன் மகன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
என்னமோ சொல்றீங்க, இன்னும் வேட்டி சட்டை கூட எடுக்கல, பணத்தை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்க. என்னமோ போங்க.
ஆத்தா அத போலீஸ் ஸ்டேஷன்ல கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களே, கவலைப்படாத, கண்டிப்பா கிடைச்சிரும். நம்ம பணம் நம்மளை விட்டு போகாது. இரு, நான் உனக்கு மோர் எடுத்துட்டு வரேன், நீ கவலைப்படாத, அழுவாம இரு. ஏன் அத்தை இப்படி நாக்கு மேல பல்ல போட்டு பேசுறீங்க? ஆத்தாவே எவ்வளவு பயந்து போய் வந்திருக்கு, இப்ப போய் பணம் காசு நகைன்ட்டு. ச்சே, தள்ளுங்க.
என்ன அந்த குட்டச்சி இந்த சிலுக்கு சிலுக்கிட்டு போறா? பணத்தை தொலைச்சு உங்க ஆத்தாக்காரி, அதை கேட்டா இவளுக்கு கோவம் வருதோ என்னமோ. இவ்வளவு நம்பி கல்யாணம் ஏற்பாடு பண்ண பாரு, என்ன சொல்லணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்களா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா எத்தனை லட்சம் சீட்டு போட்டிருந்தாள்? மறுபடியும் கேக்குறேன், லதா எத்தனை லட்சம் சீட்டு போட்டிருந்தாள்? சரியான பதில சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம வீடியோ உடனே உங்களுக்கு வரும். Thank you friends.